நாட்டுப்புற கலையிலிருந்து வளர்ந்து மக்களுடைய ஆசிர்வாதம் கடவுளுடைய அனுகிரகம் உங்கள மாதிரி பெரியவங்களுடைய சப்போர்ட்டு இன்னைக்கு நான் மேடையில் வந்து ஒரு இயக்குனராக கடவுளுக்கு நிகராக இருக்கின்ற உங்களை நான் வேண்டிக்கிறேன் ரசிகர்களை வேண்டிக்கிறேன் நாடகரும் நடிகரும் வருங்கால இயக்குனருமான ஃபோக் மார்லி அந்தோனிதாசன் அவர்களை பேச அழைக்கிறேன் அரங்கில் நிறைந்திருக்கின்ற பத்திரிகை ஊடகத்துறை சோசியல் மீடியாவைச் சேர்ந்த அத்துணை என் சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது குளோப் நெக்ஸஸ் இந்த கம்பெனி எடுக்கிற அந்த மாபெரும் முயற்சியை நானும் ஒரு கடைக்கொடி கலைஞனாக இருந்து வாழ்த்துறேன் இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக வணங்குகிறேன் அதாவது நானாம் வந்து சின்ன பிள்ளைகளை சினிமா பார்க்கும்போது கூட்டத்தில் கூட்டம் வந்து விசில் அடிச்சிருக்கிறேன் மணலில் குமிச்சு போட்டு உக்காந்து ஒரு ரசிகனாக இருந்து பார்த்துருக்குறேன் இன்றைக்கி நாட்டுப்புற கலையிலேருந்து வளர்ந்து மக்களுடைய ஆசீர்வாதம் கடவுளுடைய அனுகிரகம் உங்களை மாதிரி பெரியவங்களுடைய சப்போர்ட்டு இன்றைக்கி நான் மேடையில் வந்து ஒரு இயக்குனராக அறிமுக அறிமுகப்படுத்தும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நான் போகிற பாதை கரெக்டான பாதையாக நான் கருதுகிறேன் ஒரு பாடகனாக ஒரு கூத்துக்கலைஞனாக இருந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன் நேரடியாக பாடகனாக வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன் அடுத்து இசையாமைப்பாளாகவும் வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன் இப்போ நான் எடுத்திருக்கிற அந்த முயற்சியை இயக்குனர் அவதாரம் இதையும் கண்டிப்பாக நான் வெற்றிகரமாக செய்வேன்னு நான் நம்புகிற கடவுளை வேண்டேன் கடவுளுக்கு நிகராக இருக்கின்ற உங்களையை நான் வேண்டிக்கிறேன் ரசிகர்களை வேண்டிக்கிறேன் சிறப்பானது இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க குலோப் நக்சஸ் இதில் கலந்துக்க போகிற இவங்க எடுத்துருக்கிற அந்த முயற்சியில் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமா அப்படிங்கிற அந்த முயற்சியில் கலந்துக்க போகிற எல்லா போட்டியாளர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நிறையா திறமைகளோடு பட்டி தொட்டியில் டவுனில் எல்லா இடத்துலையுமே இருக்கிறீங்க உங்களுக்கு இது ஒரு பாதை சரியான பாதை இந்த திரையில் வந்து நம்ம முகமும் தெரியாதா நம்மளுக்கு இந்த விசில் சத்தம் நம்மளுக்கும் கேட்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பாதையை வகுத்திருக்கிறாங்க குளோப் நெக்ஸஸ் நிறுவனம் இதில் வந்து வெற்றிகரமாக ஜெயிச்சுவாங்க இதில் முத அந்த ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் அப்படிங்கிற வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிது பெரிய பெரிய ஒரு சந்தோஷம் அந்த படத்தோட பேர் என்ன எங்கள் படத்தினுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் என்ன எல்லாத்தையுமே நம்ம சித்திரை மாதம் பதினாலாம் தேதி சித்திரை மாதம் தேதி ஏப்ரல் பதினாலு தமிழ் வருடப்பரப்பு அன்றைக்கி நாங்கள் கண்டிப்பாக அதை அறிவிக்க போகிறோம் உங்களுடைய எல்லாருடைய ஆசிர்வாதமும் தேவை இதில் கலந்துக்கிறவங்க எனக்கே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது ஏன்னா எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் ஃபோன்லேயும் வந்து எனக்கு நான் நல்லா பாட்டு எழுதுவேன் நல்லா பாடுவேன் நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க இதுக்கு இது ஒரு சரியான பாதையாக நான் நான் நினைக்கிறேன் இந்த பாதையில் நானும் வருவனா இணைஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடு சேர்ந்து ஜெயிக்கணும் எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் வாழ்த்துங்க வாய்ப்பு தந்த குலோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி குலோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி வாய்ப்புக்கு நன்றி தேங்க்யூ அண்ட் கங்க்ராச்சுலேஷன் சார்